ஒரு பொம்மை உங்க கூட பேசினா எப்படி இருக்கும்? அதுவும் நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது அது தானாவே இடம் மாறினா? உலகிலேயே மிகவும் சபிக்கப்பட்ட பொம்மைன்னு சொல்லப்படுற அனபெல்லா வெறும் சினிமா கதை மட்டும் கிடையாது. இன்னைக்கும் ஒரு மியூசியத்துல கண்ணாடி கூண்டுக்குள்ள பூட்டி வைக்கப்பட்டிருக்கிற அந்த பொம்மைக்கு பின்னாடி இருக்கிற கொடூரமான ரகசியங்கள் என்ன? வாங்க, Man Of Mystery Tamil சேனல்ல அன்னபெல்லாவின் உண்மையான வரலாற்றை பார்ப்போம். மேலும் பல மர்ம கதைகளுக்கு மேன் ஆஃப் மிஸ்ட்ரி தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ கதைக்குள்ள போகலாம். உலகிலேயே மிகவும் சபிக்கப்பட்ட மற்றும் பயங்கரமான பொம்மை என்று கருதப்படும் அனபெல்லா பற்றி பேசாத மர்ம ஆய்வாளர்களே கிடையாது. பல திரைப்படங்களில் காட்டப்படும் அந்த பயங்கரமான தோற்றம் கொண்ட பொம்மைக்கும் நிஜமான அனபெல்லா பொம்மைக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உள்ளது. நிஜமான அனபெல்லா என்பது ஒரு சாதாரண சிவப்பு நிற முடி கொண்ட பார்ப்பதற்கு அழகான ஒரு துணி பொம்மையாகும். ஆனால் அந்த மென்மையான தோற்றத்திற்கு பின்னால் ஒளிந்திருக்கும் அந்த பயங்கரமான இருள் என்ன என்பதுதான் இன்று வரை தீர்க்கப்படாத மர்மம். இந்த மர்மமான கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் தொடங்குகிறது. ஒரு மருத்துவ பயிற்சி பெற்று வந்த டோனா என்ற பெண்ணிற்கு அவளது தாய் அவளுடைய பிறந்த நாளுக்காக ஒரு பழங்காலத்து பொம்மையை அன்பளிப்பாக வழங்கினார். அந்த பொம்மை ஒரு சாதாரண கடையில் வாங்கப்பட்டதுதான். டோனா அந்த பொம்மையை மிகவும் விரும்பி தனது தோழியுடன் தங்கியிருந்த அடுக்குமாடி குடியிருப்பிற்கு எடுத்துச் சென்றார். அந்த பொம்மையை தனது படுக்கையின் மீது வைத்திருந்த டோனா அடுத்த சில நாட்களில் ஒரு விசித்திரமான மாற்றத்தை கவனித்தார். ஆரம்பத்தில் அந்த பொம்மை வைத்த இடத்தில் இல்லாமல் சற்றே நகர்ந்திருப்பது போல தெரிந்தது. ஒருவேளை யாராவது நகர்த்தி இருப்பார்களோ என்று அவர் நினைத்தார். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அந்த பொம்மையின் அசைவுகள் அதிகரிக்கத் தொடங்கின. ஒரு அறையில் வைக்கப்பட்ட பொம்மை அந்த பெண்கள் வெளியே சென்றுவிட்டு திரும்பும்போது வேறொரு அறையில் கால்களை குறுக்காக போட்டுக்கொண்டு அமர்ந்திருப்பதை பார்த்தபோது அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். சில நேரங்களில் அந்த பொம்மை முழங்காலிட்டு நிற்பது போலவும் கைகளை விரித்து வரவேற்பது போலவும் விசித்திரமான தோரணைகளில் காணப்பட்டது. வெறும் பொம்மை எப்படி தானாக நகரும்? அந்த பெண்களுக்குள் ஒருவிதமான பயம் தொற்றிக் கொண்டது. ஒரு நாள் மாலை அவர்கள் வீட்டிற்கு திரும்பிய போது ஒரு காகிதத் துண்டில் எங்களுக்கு உதவுங்கள் என்று பென்சிலால் எழுதப்பட்டிருப்பதைக் கண்டனர். அந்த வீட்டில் வசிக்கும் எவருக்கும் அப்படிப்பட்ட கையெழுத்து கிடையாது. அந்த பொம்மை தங்களுக்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்ல முயல்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்தனர். ஆனால் அது ஒரு பிசாசின் விளையாட்டு என்பது அப்போது அவர்களுக்கு தெரியாது. பயம் அதிகரித்த நிலையில் அவர்கள் ஒரு மாந்திரீகரை அணுகினர். அந்த மாந்திரீகர் அந்த பொம்மையுடன் தொடர்பு கொண்டு பேசிய போது ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளிவந்தது. அந்த அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதற்கு முன்பாக அதே இடத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பு அனபெல்லா ஹிக்கின்ஸ் என்ற ஏழு வயது சிறுமி மர்மமான முறையில் இறந்துவிட்டதாகவும் அவளது ஆவிதான் இப்போது அந்த பொம்மைக்குள் தஞ்சமடைந்திருப்பதாகவும் அந்த மாந்திரீகர் கூறினார். அந்த சிறுமியின் ஆவி தங்களோடு இருக்க விரும்புவதாக நினைத்த அந்த பெண்கள் அதற்கு சம்மதம் தெரிவித்தனர். ஆனால் அந்த சிறுமியின் பேரில் உள்ளே புகுந்தது ஒரு கொடூரமான சாத்தான் என்பதை அவர்கள் அப்போது உணரவில்லை. அந்த பொம்மைக்குள் இருப்பது அனபெல்லா ஹிக்கின்ஸ் என்ற ஏழு வயது சிறுமியின் ஆவிதான் என்று அந்த பெண்கள் நம்பியதே அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறாக முடிந்தது.
அந்த ஆவி தங்களோடு தங்குவதற்கு அவர்கள் அனுமதி அளித்த பிறகு அந்த பொம்மையில் அமானுஷ்ய செயல்கள் முன்னைவிட பல மடங்கு அதிகரிக்கத் தொடங்கின. அந்த பெண்களுக்கு லூ என்ற ஒரு நண்பன் இருந்தான். அவனுக்கு ஆரம்பத்திலிருந்தே அந்த பொம்மையின் மீது ஒருவிதமான சந்தேகம் இருந்து வந்தது. அது ஒரு தீய சக்தி என்றும் அதை உடனடியாக வீட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்றும் அவன் எச்சரித்து வந்தான். ஒரு நாள் இரவு லூ தனது அறையில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். திடீரென்று ஏதோ ஒன்று தனது கழுத்தை நெரிப்பது போன்ற உணர்வு அவனுக்கு ஏற்பட்டது. மூச்சு திணறியபடி கண்விழித்து பார்த்தபோது அங்கே அனபெல்லா பொம்மை அவனது காலடியில் இருப்பதைக் கண்டு அவன் உறைந்து போனான். அந்த பொம்மை மெல்ல மெல்ல அவனது உடல் மீது ஏறி அவனது கழுத்தை இறுக்கத் தொடங்கியது. அவனால் பேசவோ அல்லது கத்தவோ முடியவில்லை. சில நொடிகள் கழித்து அந்த பொம்மை அங்கிருந்து மறைந்தது. ஆனால் லூவின் மார்பில் நகங்களால் கீறப்பட்ட ஏழு இரத்தக் காயங்கள் இருந்தன. அந்த தழும்புகள் ஒரு மனிதனுடையது அல்ல, ஏதோ ஒரு விலங்கினுடையது போல தோன்றியது. இந்த சம்பவத்திற்கு பிறகுதான் டோனாவிற்கும் அவளது தோழிக்கும் ஒரு விஷயம் புரிந்தது. அந்த பொம்மைக்குள் இருப்பது ஒரு சிறுமியின் ஆவி அல்ல, மாறாக ஒரு கொடூரமான சாத்தான் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். அந்த சாத்தான் ஒரு சிறுமியைப் போல நடித்து இவர்களது பரிதாபத்தை பெற்று இந்த வீட்டிற்குள் நிரந்தரமாக தங்குவதற்கு திட்டம் தீட்டியிருக்கிறது. ஆவிகள் பொதுவாக பொம்மைகளுக்குள் வசிக்காது. அவை மனித உடல்களைத்தான் தேடும். அந்த பொம்மையை ஒரு வாகனமாக பயன்படுத்தி அந்த வீட்டில் இருப்பவர்களின் மன உறுதியை குலைத்து பிறகு அவர்களது உடலுக்குள் புகுவதே அந்த சாத்தானின் உண்மையான நோக்கமாக இருந்தது. நிலைமை கைமீறி போவதை உணர்ந்த அந்த பெண்கள் உடனடியாக திருச்சபையை அணுகினர். அங்கிருந்த பாதிரியார் மூலமாக புகழ்பெற்ற பேய் ஆராய்ச்சியாளர்களான எட் மற்றும் லோரைன் வாரன் தம்பதியினருக்கு இந்த தகவல் சென்றது. வாரன் தம்பதியினர் அந்த வீட்டிற்கு வந்து ஆய்வு செய்த போது அங்கிருந்த அதிர்வுகள் அவர்களை பெரிதும் பாதித்தன. அந்த பொம்மை தானாக நகர்வதோ அல்லது சீட்டுகள் எழுதுவதோ வெறும் மாயாஜாலம் அல்ல, அது ஒரு பேயியல் ரீதியான ஆக்கிரமிப்பு என்று அவர்கள் உறுதிப்படுத்தினர். அந்த பொம்மைக்குள் இருக்கும் அந்த சக்தி அடுத்த கட்டமாக ஒரு மனித உயிரை பறிக்க தயாராக இருப்பதை வாரன் தம்பதியினர் கண்டறிந்தனர். அந்த வீட்டை சுத்திகரிப்பு செய்ய வேண்டும் என்றும் அந்த பொம்மையை அங்கிருந்து உடனடியாக அகற்ற வேண்டும் என்றும் அவர்கள் முடிவெடுத்தனர். ஆனால் அந்த பொம்மை அவ்வளவு எளிதாக அவர்களை விட்டு போக தயாராக இல்லை. வாரன் தம்பதியினர் அந்த பொம்மையை தங்களது காரில் எடுத்துச் செல்ல முயன்றபோது வழியில் அவர்களுக்கு நேர்ந்த அந்த விபத்துக்கள் மனித கற்பனைக்கும் அப்பாற்பட்டவை. எட் மற்றும் லோரைன் வாரன் அந்த பொம்மையை டோனாவின் வீட்டிலிருந்து அகற்றிவிட்டு தங்களது பாதுகாப்பான இடத்திற்கு எடுத்துச் செல்ல முடிவெடுத்தனர். அந்த பொம்மைக்குள் இருப்பது ஒரு சாதாரண ஆவி அல்ல, ஒரு கொடூரமான சாத்தான் என்பதை அவர்கள் அறிந்திருந்ததால் அதை தங்களது காரின் பின் இருக்கையில் வைத்தனர். ஆனால் அந்த பொம்மை அந்த வீட்டை விட்டு வெளியேற விரும்பவில்லை என்பதை அவர்கள் விரைவில் உணரத் தொடங்கினர். அவர்கள் பயணத்தை தொடங்கிய சில நிமிடங்களிலேயே காரின் கட்டுப்பாடு தானாகவே மாறத் தொடங்கியது. காரின் பிரேக் திடீரென செயலிழந்தது. ஸ்டியரிங் தானாகவே சுழலத் தொடங்கியது. சாலை வளைவுகளில் கார் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் விழும் நிலைக்குச் சென்றது. எட்வாரன் எப்படியோ காரை கட்டுப்படுத்த முயன்றார். ஆனால் காரின் இன்ஜின் மீண்டும் மீண்டும் நின்று போனது. அந்த தருணத்தில் காரின் உள்ளே ஒருவிதமான அழுகிய வாசனையும் கடும் குளிரும் நிலவியது. அந்த பொம்மை தனது சக்தியை பயன்படுத்தி அவர்களை கொல்ல முயல்வதை வாரன் தம்பதியினர் உணர்ந்தனர். உடனடியாக எட் வாரன் புனித நீரை எடுத்து அந்த பொம்மையின் மீது தெளித்து சில மந்திரங்களை உச்சரித்தார்.
அதற்கு பிறகுதான் காரின் நிலைமை ஓரளவிற்கு சரியானது. ஒரு வழியாக அவர்கள் தங்களது இல்லத்தை அடைந்தனர். ஆனால் அங்கேயும் அனபெல்லாவின் அட்டகாசம் குறையவில்லை. அந்த பொம்மையை அவர்கள் ஒரு அறையில் வைத்திருந்த போது அது அந்த அறையை விட்டு வெளியேறி வீட்டின் மற்ற இடங்களுக்கு செல்லத் தொடங்கியது. சில நேரங்களில் அந்த பொம்மை வாரன் தம்பதியினரின் மேசை மீது அமர்ந்து அவர்களை உற்று பார்ப்பது போல இருக்கும். எட் வாரன் ஒரு முறை அந்த பொம்மையை சவாலுக்கு அழைத்த போது ஒரு பெரிய கருப்பு நிழல் அறையில் தோன்றி மறைந்ததாக அவர் தனது குறிப்புகளில் எழுதியுள்ளார். இந்த சக்தியை இப்படியே விட்டால் அது யாருக்காவது பெரிய ஆபத்தை விளைவிக்கும் என்று அவர்கள் அஞ்சினர். எனவே அந்த பொம்மையை தனிமைப்படுத்த ஒரு சிறப்பு ஏற்பாட்டை செய்தனர். ஒரு பிரத்யேகமான மரப்பெட்டியை செய்து அதன் முன்புறம் கண்ணாடியால் மூடி அந்த பெட்டியின் மீது புனிதமான சின்னங்களை வரைந்தனர். அந்த பெட்டிக்குள் பொம்மையை வைத்து பூட்டிய பிறகுதான் அதன் அமானுஷ்ய செயல்கள் சற்றே குறைந்தன. ஆனால் அந்த பெட்டிக்கு வெளியேயும் ஒரு எச்சரிக்கை பலகை வைக்கப்பட்டது. எக்காரணம் கொண்டும் இதை திறக்கக்கூடாது. இருந்தாலும் அந்த எச்சரிக்கையை மீறிய சிலருக்கு நேர்ந்த கதி மிகவும் கொடூரமானது. ஒருமுறை வாரன் தம்பதியினரின் அருங்காட்சியகத்திற்கு வந்த ஒரு இளைஞன் அந்த பொம்மையை பார்த்து ஏளனம் செய்ததோடு அந்த கண்ணாடி பெட்டியின் மீது தட்டினான். உன்னால் முடிந்தால் என்னை என்ன செய்வாய் என்று பார் என்று சவால் விட்டான். அவன் அந்த இடத்தை விட்டு தனது மோட்டார் சைக்கிளில் கிளம்பிய சில நிமிடங்களிலேயே ஒரு மரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகி உயிரிழந்தான். அவனுடன் வந்த அவனது தோழி மயிரிழையில் உயிர் பிழைத்தாள். அந்த பொம்மை இப்போதும் அந்த கண்ணாடிக்குள்ளே அமர்ந்து கொண்டு அடுத்த பலிக்காக காத்திருக்கிறது. அந்த மர்ம ஆய்வாளர்கள் சேகரித்த ஆயிரக்கணக்கான அமானுஷ்ய பொருட்களிலேயே மிகவும் ஆபத்தான ஒன்றாக கருதப்படுவது இந்த அனபெல்லா பொம்மைதான். அமெரிக்காவில் உள்ள அவர்களது மர்ம அருங்காட்சியகத்தில் இந்த பொம்மை ஒரு தனி அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சாதாரண மரப்பெட்டிகளோ அல்லது இரும்பு துண்டுகளோ இந்த சக்தியை கட்டுப்படுத்த முடியாது என்பதால் ஒரு பிரத்யேகமான கண்ணாடி பெட்டிக்குள் வைத்து இது பூட்டப்பட்டுள்ளது. இந்த பெட்டியை சுற்றி தொடர்ந்து புனித பிரார்த்தனைகள் செய்யப்பட்டு வருகின்றன. அந்த அருங்காட்சியகத்திற்கு வரும் பார்வையாளர்களுக்கு ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. எக்காரணம் கொண்டும் இந்த பெட்டியை தொடவோ அல்லது பொம்மையை பார்த்து கேலி செய்யவோ கூடாது என்பதே அது. ஏனெனில் அனபெல்லா பொம்மைக்குள் இருக்கும் அந்த தீய சக்தி மனிதர்களின் கோபம், ஏளனம் அல்லது பயம் போன்ற உணர்ச்சிகளையே தனது உணவாகக் கொள்கிறது. எவராவது அதை பார்த்து சிரித்தாலோ அல்லது சவால் விட்டாலோ அந்த வினாடியே அந்த நபரின் மீது ஒரு தீய நிழல் படிந்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. அந்த அருங்காட்சியகத்தில் வேலை செய்பவர்கள் பல விசித்திரமான சம்பவங்களை பகிர்ந்துள்ளனர். அந்த பெட்டி பூட்டப்பட்டிருந்தாலும் சில நேரங்களில் அந்த பொம்மை தனது தலையை சற்றே சாய்த்து பார்ப்பது போலவும் அதன் கண்கள் பார்வையாளர்களை பின்தொடர்வது போலவும் தோன்றும். சில நாட்களில் அந்த பெட்டியின் கண்ணாடியில் யாரோ நகங்களால் கீறியது போன்ற அடையாளங்கள் தென்படும். அந்த ஆய்வாளர்களே பலமுறை கூறியது என்னவென்றால், இந்த பொம்மை ஒருபோதும் அமைதியாக இருக்காது. அது எப்போதும் அங்கிருந்து வெளியேற வழி தேடிக்கொண்டே இருக்கிறது. ஒருமுறை அந்த பொம்மையின் மர்மத்தை ஆராய வந்த ஒரு மதகுரு அந்த பெட்டியை பார்த்து, நீ வெறும் பொம்மைதான், உன்னால் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய முடியாது என்று கூறி அந்த பொம்மையை சவாலுக்கு அழைத்தார். அன்றே அவர் தனது இல்லத்திற்கு திரும்பும் வழியில் ஒரு பயங்கரமான வாகன விபத்தை சந்தித்தார். அதிர்ஷ்டவசமாக அவர் உயிர் பிழைத்தாலும் தான் கண்ட அந்த விபத்து ஒரு அமானுஷ்ய சக்தியால் நிகழ்ந்தது என்பதை அவர் உறுதிப்படுத்தினார்.
அனபெல்லா பொம்மை என்பது வெறும் ஒரு விளையாட்டுப் பொருள் அல்ல, அது ஒரு தீய சக்திக்கான வாசல் என்று அந்த ஆய்வாளர்கள் எச்சரித்தனர். அந்த பொம்மையை அந்த பெட்டியிலிருந்து வெளியே எடுத்தால் அது மீண்டும் ஒரு மனித உடலை தேடி ஆலயத் தொடங்கும். இதனால்தான் இன்றும் அந்த பெட்டியின் மீது ஒரு பெரிய புனித சின்னமும் அதன் கீழ் ஒரு எச்சரிக்கை பலகையும் நிரந்தரமாக வைக்கப்பட்டுள்ளது. அந்த பொம்மை அங்கேயே இருப்பதற்கும் உலகம் பாதுகாப்பாக இருப்பதற்கும் அந்த ஆய்வாளர்கள் தங்களது வாழ்நாள் முழுவதும் ஒரு தடையாக இருந்தனர். மர்ம ஆய்வாளர்களான அந்த தம்பதியினரின் மறைவுக்கு பிறகு அந்த மர்மமான பொம்மை என்ன ஆனது என்பதுதான் இன்றைய மிகப்பெரிய கேள்வி. அந்த பொம்மையை கட்டுப்படுத்தி வைத்திருந்த அந்த தம்பதியினர் இப்போது உயிருடன் இல்லை. இதனால் அந்த பொம்மைக்குள் இருக்கும் அந்த தீய சக்தி முன்னைவிட அதிக வலிமையுடன் செயல்படத் தொடங்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பொம்மைதான் அடைக்கப்பட்டிருந்த கண்ணாடி பெட்டியை உடைத்துக் கொண்டு தப்பித்து விட்டதாக ஒரு செய்தி உலகம் முழுவதும் காட்டுத்தீ போல பரவியது. அந்த பொம்மை வெளியே வந்தால் அது யாரையாவது கொன்றுவிடும் அல்லது ஒரு மனித உடலுக்குள் புகுந்துவிடும் என்று பலரும் அஞ்சினர். ஆனால் அந்த அருங்காட்சியகத்தை பராமரிப்பவர்கள் அந்த செய்தி ஒரு வதந்தி என்றும் அந்த பொம்மை இன்னும் அதே கண்ணாடி பெட்டிக்குள் தான் இருக்கிறது என்றும் விளக்கம் அளித்தனர். இருப்பினும் அந்த பொம்மை இருக்கும் இடத்தில் அடிக்கடி மாற்றங்கள் செய்யப்படுவதும் அந்த அருங்காட்சியகம் தற்காலிகமாக மூடப்பட்டிருப்பதும் பல சந்தேகங்களை எழுப்பியுள்ளன. அமானுஷ்ய ஆய்வாளர்களின் கூற்றுப்படி, ஒரு தீய சக்தி ஒரு இடத்தில் நீண்ட காலம் அடைக்கப்பட்டிருந்தால் அது அங்கிருந்து வெளியேறத் துடிக்கும் போது அந்த இடத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் விசித்திரமான சம்பவங்கள் நடக்கும். அந்த அருங்காட்சியகம் அமைந்துள்ள பகுதியில் வசிக்கும் மக்கள் நள்ளிரவு நேரங்களில் அங்கிருந்து ஒரு சிறுமி அழுவது போன்ற சத்தமும் விசித்திரமான உருவங்கள் உலவுவதையும் பார்த்ததாக கூறுகின்றனர். அந்த பொம்மை இன்னும் அதே இடத்தில் இருந்தாலும் அதன் தாக்கம் அந்த பகுதி முழுவதையும் சூழ்ந்துள்ளதாக நம்பப்படுகிறது. அந்த பொம்மையை பாதுகாக்கும் பொறுப்பை இப்போது அந்த தம்பதியினரின் வாரிசுகள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். வாரத்திற்கு ஒரு முறை அந்த பெட்டியின் மீது புனித நீர் தெளிக்கப்படுவதும் சிறப்பு பிரார்த்தனைகள் செய்யப்படுவதும் இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த பொம்மை ஏன் இன்னும் அழிக்கப்படாமல் இருக்கிறது என்ற கேள்வி பலருக்கும் எழலாம். ஒரு தீய சக்தி குடிகொண்டிருக்கும் ஒரு பொருளை அழிப்பது அவ்வளவு எளிதல்ல. அந்த பொருளை உடைத்தாலோ அல்லது எரித்தாலோ அதற்குள் இருக்கும் அந்த சக்தி விடுதலை அடைந்து அதைவிட பயங்கரமான ஒன்றாக உருமாறும் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இதனால்தான் அந்த பொம்மையை ஒரு சிறை கைதியைப் போல அந்த பெட்டிக்குள் அடைத்து வைப்பதே உலகிற்கு பாதுகாப்பு என்று அவர்கள் முடிவு செய்துள்ளனர். அந்த பொம்மைக்குள் இருக்கும் தீய சக்தி தன்னை ஒரு ஏழு வயது சிறுமி என்று அடையாளப்படுத்திக் கொண்டதுதான் இந்த மர்மத்தின் மிக முக்கியமான திருப்பம். அந்த பொம்மை முதலில் இருந்த வீட்டிற்கு வந்த ஒரு மாந்திரீகர் அந்த சிறுமியின் பெயர் அனபெல்லா ஹிக்கின்ஸ் என்றும் அவள் அந்த இடத்திலேயே பல ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டதாகவும் கூறினார். அவளது ஆவிக்கு வேறு எங்கும் செல்ல இடமில்லாததால் அந்த பொம்மைக்குள் தஞ்சமடைந்திருப்பதாக அந்த பெண்களிடம் சொல்லப்பட்டது. அந்த பெண்கள் அவளது கதையை கேட்டு பரிதாபப்பட்டு அந்த சிறுமியின் ஆவி தங்களோடு தங்குவதற்கு அனுமதி அளித்தனர். ஆனால் பிற்காலத்தில் பேய் ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்தபோது ஒரு அதிர்ச்சியான உண்மை வெளிவந்தது.
அந்த பகுதியில் அனபெல்லா ஹிக்கின்ஸ் என்ற பெயரில் எந்த ஒரு சிறுமியும் இறந்ததற்கான அரசு ஆவணங்களோ அல்லது வரலாற்று ஆதாரங்களோ துளியும் இல்லை. உண்மையில் அந்த தீய சக்தி ஒரு அப்பாவி சிறுமியின் பெயரை பயன்படுத்தி அந்த பெண்களை ஏமாற்றியுள்ளது என்பது உறுதியானது. ஆவிகள் மற்றும் சாத்தான்கள் பொதுவாக மனிதர்களின் அன்பையும் பரிதாபத்தையும் பெறுவதற்காக இது போன்ற முகமூடிகளை அணிவது வழக்கம். ஒரு சிறுமி என்று சொன்னால் யாரும் பயப்பட மாட்டார்கள், மாறாக உதவி செய்ய முன்வருவார்கள் என்பதை அந்த சாத்தான் நன்கு அறிந்திருந்தது. அந்த பொம்மைக்குள் இருந்தது ஒரு சிறுமி அல்ல, மாறாக நரகத்தின் இருண்ட பகுதியிலிருந்து வந்த ஒரு கொடூரமான அரக்கன். ஒரு மனித உடலை ஆக்கிரமிப்பதற்கு முன்பாக அந்த மனிதர்களை மன ரீதியாக பலவீனமாக்க வேண்டும் என்பதற்காகவே அது ஒரு பொம்மையை தேர்ந்தெடுத்து விளையாடியது. அந்த பெண்கள் அந்த ஆவிக்கு தங்களது அனுமதியை அளித்த அந்த வினாடியே அந்த சாத்தானுக்கு அந்த வீட்டிற்குள் முழு அதிகாரம் கிடைத்துவிட்டது. இது ஒரு வகையான அழைப்பு போன்றது. அந்த சாத்தான் தனது உண்மை உருவத்தை மெல்ல மெல்ல வெளிப்படுத்தத் தொடங்கிய போதுதான் அவர்களுக்கு ஆபத்து உச்சக்கட்டத்தில் இருப்பது புரிந்தது. அந்த பொம்மை தானாக நகர்வதும் இரத்த கரைகளை உருவாக்குவதும் வெறும் ஆரம்பம்தான். அதன் உண்மையான நோக்கம் அந்த பெண்களில் ஒருவரின் உடலை கைப்பற்றுவதாகவே இருந்தது. இந்த மர்மத்தின் பின்னணியில் இன்றும் விடை தெரியாத கேள்வி ஒன்று உள்ளது. அந்த அனபெல்லா ஹிக்கின்ஸ் என்ற பெயர் எங்கிருந்து வந்தது? ஒருவேளை அந்த சாத்தான் தனது முந்தைய காலத்தில் பலி வாங்கிய ஏதோ ஒரு சிறுமியின் பெயரை பயன்படுத்துகிறதா? அல்லது அந்த பெயரை சொன்னாலே ஒருவிதமான இரக்கமும் பயமும் கலந்த அதிர்வு ஏற்படுவதால் அதை தேர்ந்தெடுத்ததா? அந்த பெயருக்கு பின்னால் இருக்கும் உண்மையான ரகசியம் இன்றும் ஒரு புதிராகவே உள்ளது. அனபெல்லா பொம்மை வெறும் பயமுறுத்துவதோடு மட்டும் நின்றுவிடவில்லை. அதன் வரலாற்றில் பல மர்மமான மரணங்களும் விபத்துக்களும் பதிவாகியுள்ளன. அந்த ஆய்வாளர்கள் தங்களது அருங்காட்சியகத்தில் இந்த பொம்மையை வைத்திருந்த போது பல எச்சரிக்கை பலகைகளை வைத்திருந்தனர். ஆனால் சில மனிதர்கள் தங்களது வீரத்தை காட்ட அந்த எச்சரிக்கைகளை மீறிய போது விளைவுகள் மிகவும் கொடூரமானதாக இருந்தன. அதில் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு சம்பவம் அந்த அருங்காட்சியகத்திற்கு வந்த ஒரு இளைஞனுக்கு நேர்ந்தது. அந்த இளைஞன் தனது காதலியுடன் அருங்காட்சியகத்தை பார்க்க வந்திருந்தான். அனபெல்லா பொம்மை இருந்த கண்ணாடி பெட்டியின் அருகே சென்ற அவன் அந்த பொம்மையை ஏளனம் செய்யத் தொடங்கினான். பெட்டியின் மீது ஓங்கித் தட்டி அவன், உன்னால் முடிந்தால் என்னை இப்போதே கீறிப்பார் என்று சவால் விட்டான். அங்கிருந்த ஆய்வாளர்கள் அவனை எச்சரித்து அங்கிருந்து வெளியேற்றினர். ஆனால் அந்த அருங்காட்சியகத்தை விட்டு வெளியேறி தனது மோட்டார் சைக்கிளில் சென்ற அந்த இளைஞன் அடுத்த சில நிமிடங்களிலேயே ஒரு மரத்தில் மோதி மர்மமான முறையில் உயிரிழந்தான். அவனது காதலி மட்டும் பலத்த காயங்களுடன் உயிர் தப்பினாள். மற்றொரு சம்பவம் அந்த பொம்மையை ஆய்வு செய்ய வந்த ஒரு பாதிரியாருக்கு நிகழ்ந்தது. அவர் அந்த பொம்மையை பார்த்து, நீ கடவுளை விட பெரியவன் கிடையாது என்று கூறி அதை தூக்கி எறிந்தார். அன்றே அவர் தனது இல்லத்திற்கு திரும்பும் வழியில் ஒரு லாரி மோதி அவரது கார் சுக்குநூறாக உடைந்தது. அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தாலும் தான் அந்த பொம்மையை அவமதித்ததால் தான் இந்த விபத்து நடந்தது என்பதை அவர் மரண பயத்துடன் ஒப்புக்கொண்டார். இப்படிப்பட்ட சம்பவங்கள் அனபெல்லா பொம்மைக்குள் இருக்கும் அந்த தீய சக்தியின் ஆத்திரத்தை வெளிப்படுத்துகின்றன.
அந்த பொம்மையை வெறும் விளையாட்டுப் பொருளாக பார்த்தவர்கள் அனைவரும் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக அந்த பொம்மை முதலில் இருந்த வீட்டில் தங்கியிருந்த லூ என்ற இளைஞன் ஒருமுறை அந்த பொம்மையால் தாக்கப்பட்ட போது அவனது உடலில் ஏற்பட்ட அந்த ஏழு நகக்கீறல்கள் பல நாட்களுக்குப் பிறகும் மறையாமல் இருந்தது. அந்த தழும்புகள் எரிவதைப் போன்ற உணர்வை அவனுக்கு ஏற்படுத்தின. அனபெல்லாவின் சாபம் என்பது வெறும் கட்டுக்கதை அல்ல என்பதற்கு இந்த உண்மையான சம்பவங்களே சாட்சி. அந்த பொம்மை ஒருவரை நேரடியாக கொல்லாவிட்டாலும் அந்த நபரை சுற்றியுள்ள சூழ்நிலைகளை மாற்றி ஒரு விபத்தையோ அல்லது தற்கொலை எண்ணத்தையோ தூண்டும் வல்லமை படைத்தது என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இதனால்தான் இன்றும் அந்த அருங்காட்சியகத்திற்கு செல்பவர்கள் அந்த பொம்மையை ஒரு பயங்கரமான ஆயுதமாகவே பார்க்கிறார்கள். அனபெல்லா பொம்மையின் கொடூரங்களை பற்றி தெரிந்து கொள்ளும் யாருக்கும் எழும் முதல் கேள்வி, ஏன் அந்த பொம்மையை இவ்வளவு காலம் பாதுகாத்து வைத்திருக்க வேண்டும்? அதை அப்படியே தீயிட்டு எரித்து அழித்து விடலாமே என்பதுதான். ஆனால் அமானுஷ்ய மற்றும் பேயியல் ஆய்வாளர்களின் கருத்துப்படி ஒரு தீய சக்தி குடிகொண்டிருக்கும் பொருளை அழிப்பது என்பது அந்த சக்தியை அழிப்பதாகாது. மாறாக அது அந்த தீய சக்தியை தடைகளிலிருந்து விடுவிப்பதாக அமைந்துவிடும். அனபெல்லா பொம்மை என்பது அந்த தீய சக்தி தங்குவதற்கான ஒரு வீடு போன்றது. அந்த பொம்மையை நீங்கள் எரித்தால் அந்த சாத்தான் அழியாது. மாறாக அது தங்குவதற்கு இடமில்லாமல் வெளியே வந்துவிடும். அப்படி வெளியே வரும் சக்தி இன்னும் அதிக கோபத்துடன் ஒரு மனித உடலை தேடி அலையத் தொடங்கும். ஒரு பொருளை அழிப்பது எளிது, ஆனால் ஒரு அரூபமான சக்தியை அழிப்பது மனித சக்தியால் இயலாத ஒன்று. இதனால்தான் அந்த ஆய்வாளர்கள் அந்த பொம்மையை அழிக்காமல் அதை ஒரு சிறையில் அடைப்பதைப் போல கண்ணாடி பெட்டிக்குள் அடைத்து வைத்துள்ளனர். அந்த பொம்மையை தீயிட்டால் அந்த நெருப்பு அந்த சாத்தானுக்கு இன்னும் அதிக ஆற்றலை கொடுக்கும் என்று சில மந்திரவாதிகள் எச்சரிக்கின்றனர். மேலும் அந்த பொம்மை இருக்கும் அருங்காட்சியகத்தில் பலமுறை புனிதச் சடங்குகள் செய்யப்பட்டு அந்த இடம் ஒரு பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. அந்த பொம்மையை அங்கிருந்து நகர்த்தினாலோ அல்லது சிதைத்தாலோ அந்த பாதுகாப்பு வளையம் உடைந்துவிடும். இது அந்த பகுதியில் இருக்கும் மற்றவர்களுக்கும் ஆபத்தாக முடியும். அந்த பொம்மைக்குள் இருக்கும் சாத்தான் ஒரு முறை ஒரு மனித உடலை பிடித்துவிட்டால் அதை விரட்டுவது மிகவும் கடினம். அதனால்தான் அந்த பொம்மையை ஒரு வாகனமாக பயன்படுத்திக் கொள்ள அந்த சாத்தானை அவர்கள் அனுமதிக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் அந்த சக்தியை முடக்கி வைப்பதே உலகிற்கு பாதுகாப்பானது என்று அவர்கள் நம்புகிறார்கள். அந்த பொம்மை இருக்கும் அந்த பெட்டி வெறும் கண்ணாடி பெட்டி அல்ல. அது பல மந்திரங்களாலும் புனித சின்னங்களாலும் பிணைக்கப்பட்ட ஒரு சிறைக்கூடம். அறிவியல் பூர்வமாக பார்த்தால் இது நம்ப முடியாததாக தோன்றலாம். ஆனால் அமானுஷ்ய உலகில் சில விதிகள் உள்ளன. ஒரு தீய சக்தியை முழுமையாக அழிக்க முடியாது. அதை ஒரு இடத்தில் கட்டி போட மட்டுமே முடியும். அனபெல்லா விஷயத்தில் அந்த ஆய்வாளர்கள் அதையே செய்தார்கள். அந்த பொம்மை அழியாமல் அப்படியே இருப்பதற்கு காரணம் அது ஒரு எச்சரிக்கையாகவும் அதே சமயம் அந்த பிசாசை ஒரு இடத்திலேயே முடக்கி வைப்பதற்கான ஒரு தந்திரமாகவும் பார்க்கப்படுகிறது. உலகில் பல பேய் பொம்மைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அனபெல்லா மட்டும் ஏன் இவ்வளவு பயங்கரமான புகழை பெற்றுள்ளது? இதற்கு முக்கிய காரணம், மற்ற பொம்மைகளில் ஒரு மனிதனின் ஆவி இருக்கலாம். ஆனால் அனபெல்லா பொம்மைக்குள் இருப்பது ஒரு மனித ஆவி அல்ல. அது ஒரு சாத்தான் என்று அழைக்கப்படும் மனிதரல்லாத ஒரு தீய சக்தி. மனித ஆவிகள் பொதுவாக ஒரு இடத்தையோ அல்லது பொருளையோ சார்ந்திருக்கும். ஆனால் இந்த தீய சக்திகள் மனிதர்களை வேட்டையாடும் குணம் கொண்டவை.
அனபெல்லா பொம்மையின் வலிமை என்பது அது செய்யும் அமானுஷ்ய செயல்களில் மட்டுமில்லை, அது மனிதர்களின் மனதை மாற்றும் விதத்தில்தான் இருக்கிறது. இது மற்ற பொம்மைகளைப் போல வெறும் சத்தத்தையோ அல்லது பயத்தையோ மட்டும் கொடுப்பதில்லை. இது ஒரு மனிதனின் பலவீனத்தை தேடி கண்டுபிடித்து அவனை தற்கொலைக்கோ அல்லது கொடூரமான விபத்துக்களுக்கோ தள்ளும் வல்லமை படைத்தது. அந்த ஆய்வாளர்களின் கூற்றுப்படி இந்த சாத்தான் மிகவும் தந்திரமானது. இது தன்னை ஒரு அப்பாவி சிறுமியாக காட்டிக்கொண்டு பலரை ஏமாற்றியுள்ளது. அனபெல்லா பொம்மை இவ்வளவு வலிமையானதாக இருப்பதற்கு காரணம் அது பல தசாப்தங்களாக பலரது பயத்தையும் கவலையையும் உறிஞ்சி வளர்ந்துள்ளது. தீய சக்திகளுக்கு மனிதர்களின் பயம் என்பது ஒரு ஆற்றல் போன்றது. ஒரு நபர் அந்த பொம்மையை பார்த்து எவ்வளவு பயப்படுகிறாரோ அவ்வளவு வலிமையை அந்த சாத்தான் பெறுகிறது. இதனாலதான் அந்த அருங்காட்சியகத்தில் இந்த பொம்மையை சுற்றி பயத்தை விட அமைதியும் இறை வழிபாடும் இருக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அனபெல்லா பொம்மை எந்த இடத்திலும் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும். இது ஒரு குறிப்பிட்ட அறைக்கோ அல்லது வீட்டிற்கோ மட்டும் கட்டுப்பட்டது அல்ல. நீங்கள் அதை பற்றி நினைத்தாலே அல்லது அதை பற்றிய கதைகளை ஆழமாக வாசித்தாலே அது உங்கள் சூழலில் ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று சில அமானுஷ்ய ஆய்வாளர்கள் எச்சரிக்கிறார்கள். அந்த பொம்மை ஒரு வாசல் போன்றது. அதன் மூலமாக அந்த தீய சக்தி எந்த நேரத்திலும் நமது உலகிற்குள் நுழைய துடித்துக் கொண்டிருக்கிறது. அனபெல்லா ஏன் இப்போதும் ஒரு மர்மமாகவே இருக்கிறது என்றால், அதன் முழுமையான சக்தியை யாராலும் அளவிட முடியவில்லை. அந்த ஆய்வாளர்கள் தங்களது வாழ்நாள் முழுவதும் அந்த சக்தியை ஆய்வு செய்தும் அவர்களுக்கு புரியாத பல விஷயங்கள் அந்த பொம்மைக்குள் ஒளிந்திருந்தன. அந்த பொம்மை வெறும் துணியால் ஆனதுதான். ஆனால் அதற்குள் இருக்கும் அந்த இருள் பிரபஞ்சத்தின் ஆழம் போன்றது. அந்த இருளை கட்டுப்படுத்துவது என்பது ஒரு காட்டுத் தீயை கைகளால் அணைப்பதற்குச் சமமானது. அனபெல்லா பொம்மையின் இந்த நீண்ட நெடிய வரலாறு நம்மை ஒரு மிக முக்கியமான இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தியுள்ளது. ஒரு சாதாரண துணி பொம்மையாக தனது பயணத்தை தொடங்கி இன்று உலகையே அச்சுறுத்தும் ஒரு தீய சக்தியாக இது உருவெடுத்துள்ளது. இதற்கு கடைசிதான் என்ன? இந்த பொம்மைக்குள் இருக்கும் அந்த சாத்தான் என்றாவது ஒரு நாள் அழிந்து விடுமா? அல்லது காலம் உள்ளவரை இது இப்படியே மனிதர்களை அச்சுறுத்திக் கொண்டிருக்குமா? இதுதான் இன்று பலரது மனதில் இருக்கும் மிகப்பெரிய கேள்வி. பேயியல் வல்லுநர்களின் கருத்துப்படி அனபெல்லா போன்ற தீய சக்திகளுக்கு அழிவு என்பதே கிடையாது. அவை பிரபஞ்சத்தின் ஒரு இருண்ட அங்கமாகவே பார்க்கப்படுகின்றன. அந்த மர்ம ஆய்வாளர்கள் தங்களது வாழ்நாள் முழுவதும் இந்த பொம்மையை பாதுகாப்பதிலேயே செலவிட்டனர். அவர்கள் இன்று உயிருடன் இல்லாவிட்டாலும் அவர்கள் உருவாக்கிய அந்த பாதுகாப்பு வளையமும் அந்த கண்ணாடி பெட்டியும் இன்றும் அந்த சாத்தானை சிறைபிடித்து வைத்துள்ளன. ஆனால் அந்த கண்ணாடி என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று நம்மால் சொல்ல முடியாது. எதிர்காலத்தில் அந்த அருங்காட்சியகம் என்னவாகும்? அந்த பொம்மையின் நிலை என்ன? ஒருவேளை அந்த கண்ணாடி பெட்டி உடைந்தாலோ அல்லது யாராவது தெரியாமல் அதை திறந்தாலோ பல ஆண்டுகளாக சிறைப்பட்டு கிடக்கும் அந்த சாத்தான் இன்னும் பல மடங்கு ஆக்ரோஷத்துடன் வெளிப்படும். அப்போது அது தேடும் முதல் விஷயம் ஒரு மனித உடலாகத்தான் இருக்கும். அந்த சாத்தான் தனது முழு வலிமையையும் பயன்படுத்தி ஒரு மனிதனை ஆக்கிரமித்தால் அதை தடுப்பது தற்போதைய நவீன உலகிற்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். அனபெல்லாவின் கதை நமக்கு சொல்லும் பாடம் ஒன்றுதான். தெரியாத அல்லது புரியாத சக்திகளுடன் விளையாடாதீர்கள்.
டோனா மற்றும் அவரது தோழி செய்த அந்த ஒரு சிறிய தவறு, அதாவது அந்த ஆவிக்கு அனுமதி அளித்தது, ஒரு பெரிய அழிவிற்கு வித்திட்டது. அமானுஷ்ய உலகத்தை பொறுத்தவரை அனுமதி என்பது ஒரு சாவி போன்றது. நீங்கள் கதவை திறந்துவிட்டால் உள்ளே வருவது ஒரு சிறுமியா அல்லது சாத்தானா என்பது உங்களுக்கு தெரியாது. அனபெல்லா பொம்மை இப்போதும் அந்த இருண்ட அறையில் அந்த கண்ணாடிக்கு பின்னால் அமைதியாக அமர்ந்துள்ளது. அது பார்ப்பதற்கு ஒரு பொம்மை போல தெரிந்தாலும் அது உண்மையில் ஒரு கொடூரமான சக்தியின் காத்திருப்பு. அந்த பெட்டியின் மேல் எழுதப்பட்டிருக்கும் அந்த எச்சரிக்கை இப்போதும் நமக்கு பொருந்தும். எக்காரணம் கொண்டும் இதை திறக்காதீர்கள். அந்த பெட்டி மூடியிருக்கும் வரைதான் உலகம் பாதுகாப்பாக இருக்கும். மர்மங்கள் நிறைந்த இந்த பிரபஞ்சத்தில் நாம் பார்க்காத பல விஷயங்கள் இன்றும் நம்மை சுற்றி இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றன என்பதற்கு அனபெல்லாவே ஒரு மிகப்பெரிய சாட்சி. அனபெல்லா பொம்மையோட இந்த மிரட்டலான உண்மை கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த பொம்மை நிஜமாவே ஒரு சாத்தானா இல்ல வெறும் கட்டுக்கதையா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தொடர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மர்மங்கள் இன்னும் தொடரும். அடுத்த ஒரு பகீர் தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் ManOfMysteryTamil. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.